ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து என்ன இன்ஃபர்மேஷன் சொல்ல போகிறோம்னா, இன்றைக்கி வந்து ஏகாதசிங்க. ஸோ இன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் ஏகாதசி இருக்குது. அதோட பவர் இன்றைக்கி நாள் முழுக்க வந்து இருக்குது. நார்மலாக வந்துட்டு ஏகாதசி இந்த மாதிரி டைமெல்லாம் வரும்போது அந்த கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறவங்க இருப்பீங்க. பட் பர்டிகுலராக ஏகாதசியில் சில சிறப்புகளும் வந்து இருக்குங்க. இது நிறைய பேத்துக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். என்னென்ன இன்ஃபர்மேஷன் இதில் பயனுள்ள வகையில் இருக்குது, இது யாருக்கெல்லாம் உபயோகமாக இருக்குங்கிறது ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ண போகிறீங்க, வழிபாடு பண்ண போகிறீங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்கும் இல்லைங்களா? நீண்ட நாட்களாக நடக்காமல் ஏதாவது ஒரு விஷயம் வந்து நடக்காமல் இழுபறியாக இருந்துட்டு இருந்துச்சுன்னா, அந்த விஷயம் நடக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு நீங்கள் அந்த பெருமாள் கோவிலில் சில தானங்கள் வந்து பண்ணலாம் இந்த ஏகாதசி டைமில். அதுவும் இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை அப்படிங்கும்போது சுக்கிர திசையோடு சேர்ந்து வந்திருக்கு. சுக்கிர ஏகாதசின்னு சொல்லுவாங்க. சுக்கிர ஏகாதசிங்கிறது பல வகையிலையும் நமக்கு நன்மைகளை வந்து தரக்கூடிய ஒரு ஏகாதசியாக இது அமைஞ்சிருக்கு. அதுலேயும் என்னென்னா, இந்த ஏகாதசி விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு இந்த ஏகாதசி. அப்படிங்கிறனால இன்னைக்கு நாளில் பெருமாள் கோவிலுக்கு போகிறவங்க அவசியம் நான் வந்து சொல்கிற விஷயத்த கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் சில சகோதரிகள் வந்து என்கிட்ட கேட்டிருந்தீங்க, இந்த பெரிய பொண்ணாகாமல் ஒரு சில பொண்ணுங்களுக்கு வந்து ரொம்ப டைம் டிலே ஆகும், வயசுக்கு வராமல் இருப்பாங்க. அந்த மாதிரி பெண்களுக்காக வேண்டி கூட சில பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா ப பொண்ணு வந்துட்டு ரொம்ப டிலே ஆகுது வயசுக்கு வரக்கு, அதுக்கு எதுவும் விஷயம் இருக்கா அப்படின்ற மாதிரி கூட என்கிட்ட சில சகோதரிகள் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி வந்து இதை செய்யுங்க நான் சொல்கிற விஷயத்த. ஏன்னா இன்றைக்கி நாளில் வந்துட்டு இந்த ரொம்ப லேட்டாக கல்யாணம் ஆகுது, குழந்தை பாக்கியம் இல்லை, வயசுக்கு வராத பொண்ணுங்க, அது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க இல்லையா, தடையாயிட்டே இருக்கும்ல, அது எல்லாத்தையும் இந்த ஏகாதசியில் வந்து நம்ம சரி பண்ணிக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு பவர் வந்துட்டு இந்த ஏகாதசிக்கு இருக்குது. அதனால பெருமாள் கோவிலுக்கு கண்டிப்பாக போங்க, போயிட்டு இந்த வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா அது பர்டிகுலராக கோவிலில் செய்யும் போது நல்ல ஒரு பவர் வந்து காமிக்குங்க. அதனால் அவசியம் இன்னைக்கு நாள் முடியறக்குள்ளே பெருமாள் கோவிலுக்கு போய் நான் சொல்கிற விஷயத்த கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இதை வந்துட்டு மங்களகரமான விஷயங்கள் நடக்கிறதுக்காக வேண்டி மங்களகரமான பொருள் வாங்கி நம்ம கொடுக்கறது ஒரு விஷயம். அதில் ஒன்று தான் வந்துட்டு மஞ்சளுங்க. மஞ்சள் பொடி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற மஞ்சள் பொடி வந்து இருக்கும். இல்லைன்னா நாட்டு மருந்து கடைகளில் விரலி மஞ்சள் பொடின்னு உங்களுக்கு கேட்டாலே உங்களுக்கு கிடைக்கும். அந்த மஞ்சள் பொடி வந்து வாங்கிட்டு வந்துட்டு அந்த மஞ்சளை வந்துட்டு நீங்கள் கோவிலுக்கு, பெருமாள் கோவிலுக்கு வந்து தானமாக வந்து கொடுக்கலாம். நூறு கிராமில் ஆரம்பித்து கால் கிலோ ஒரு கிலோன்னு உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி இந்த மஞ்சளை வாங்கிட்டு வந்து எந்த பெருமாள் கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா எல்லா சுவாமியும் அந்த கோவிலில் இருக்கும், பெருமாள் ஒரு ஓரத்தில் இருப்பார் இல்லையா, அந்த மாதிரி சன்னதியாக இருந்தாலும் பரவாயில்ல, அங்கே போயிட்டு மஞ்சள் பொடி வாங்கி கொடுத்துட்டு வாங்க. இது என்னென்னா மங்களகரமான விஷயத்தை நமக்கு நடத்தி கொடுக்கும். அதனால் வந்துட்டு மங்களகரமான பொருள் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. மஞ்சள் வாங்கி கொடுக்கறது இன்றைய நாளோட ஸ்பெஷல். இது ஒரு விஷயமாச்சுங்களா. அடுத்தது வந்து என்ன விஷயம் இருக்குன்னா, அடுத்தது வந்துட்டு வெல்லம் வெல்லம் நாட்டு சக்கரை, பனங்கருப்பட்டி இந்த மாதிரி விஷயமெல்லாம் இருக்குல்ல, அதுவும் கூட வந்து வாங்கி கொடுப்பாங்க. அது வந்து எதுக்காகனா இனிப்பான விஷயம் நம்ம காதில் கேட்கணும். மஞ்சள் வாங்கி கொடுத்து மங்களகரமான விஷயத்தை நம்ம காதில் கேட்குறோம்.
அதே போல் இனிப்பான பொருள் வாங்கி கொடுத்து நம்ம அந்த சந்தோஷமான விஷயத்தை காதில் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி இது ஒரு ஐதீகம். இது வந்துட்டு ஏகாதசியில் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஸ்பெஷல்ஸ்லாம் இருக்கிறங்காட்டி இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஏகாதசி வந்திருக்கு. அதுவும் இந்த ஏகாதசி ரொம்ப பவர்ஃபுல்லான ஏகாதசி, விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஏகாதசி அப்படிங்கிறனால நீங்கள் அதிர்ஷ்டம் ஓரியன்டான விஷயங்கள்லாம் நீங்கள் நம்புவீங்க. இல்லை ரொம்ப நிறைய எனக்கு நம்பிக்கை இருக்குது, பெருமாள் மேலே வந்து ரொம்ப நம்பிக்கை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்கலாம் இன்றைக்கி கண்டிப்பாக இந்த விஷயமெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நாட்டு சக்கரை, வெல்லம், கருப்பட்டி, என்ன வேணாலும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அச்சு வெல்லம் இந்த மாதிரி வந்துட்டு மஞ்சளோடு சேர்த்து அந்த பொருளையும் வந்து நீங்கள் வாங்கி வந்து கோயிலுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கோயிலுக்கு வருவாங்க இல்லையா, சாமி கும்பிட்றக்கு வருவாங்கல்ல, அவங்களுக்கு வந்துட்டு இந்த அச்சு வெல்லம், வெல்லம் இந்த மாதிரிலாம் வாங்கி வச்சுட்டு, இல்லை நாட்டு சக்கரை வாங்கி வச்சுட்டு கொஞ்சமாக பிரசாதம் மாதிரி வரவங்களுக்கெல்லாம் கூட நீங்கள் அதை கொடுக்கலாம். இப்படி செய்யும் போது நம்ம ஏதாவது ஒரு விஷயம் நினச்சி கேட்போம் இல்லைங்களா, அது வந்துட்டு நமக்கு பாசிட்டிவான ஒரு நியூஸாக வந்து நம்ம காதில் வந்து கேட்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயங்க. இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் வரும்போது நம்ம வீடியோவில் நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிற விஷயம் என்னென்னா, ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு பவர் இருக்குது, ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு சக்தி இருக்குன்றனால இப்படியெல்லாம் ஒரு சேர்க்கை அமையும் போது அதை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து செ செஞ்சு பாருங்கள். அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னா, இது நார்மலாகவே நீங்கள் சனிக்கிழமை பெருமாளுக்கு வந்து உகந்த நாள் இல்லையா, ஏகாதசி மிஸ் பண்ணவங்க கூட இந்த சனிக்கிழமை நாளில் இதே பொருள் மஞ்சள், அச்சு வெல்லம் இந்த மாதிரி பொருளை வந்துட்டு கோவிலுக்கு வாங்கி கொடுக்கறதாகட்டும், இந்த வெல்லம் இதெல்லாம் வந்துட்டு கோவிலுக்கு வரவங்களுக்கு தானம் கொடுக்கறதாகட்டும், தொடர்ந்து ஒரு ஒரு சனிக்கிழமையும் செஞ்சுட்டு வரும்போது இந்த ரொம்ப நாளாக அந்த ஏதாவது ஒரு தோஷம் இருக்கும் இல்லைங்களா, சனி தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, இந்த தோஷத்தினால வந்துட்டு தள்ளி போகுது, கல்யாணம் தள்ளி போகுது, குழந்தை பிறக்க மாட்டாங்குது, இந்த மாதிரி ரீசனுக்கெல்லாம் வந்துட்டு நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. இது ஒரு ஒரு சனிக்கிழமை செய்யறது கூட நல்ல பெனிஃபிட் கொடுக்கும். ஸோ நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுட்டு அது கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் இது ஒரு பார்ட்டுங்க, இப்படி செய்யறதெல்லாம் ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இன்னொரு விஷயம், நான் கேட்குற விஷயம் ஒன்று கூட நடக்க மாட்டேங்குது, நான் வந்து ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கேன், நான் நிறைய சாமிகிட்ட கேட்டு கேட்டு டயர்ட் ஆகிட்டேன், இப்படியெல்லாம் கூட ஒரு சிலர் இருப்பீங்கள்ல. அப்படி இருக்கீங்கன்னா இன்னைக்கு ராத்திரி பதினொன்று பதினொன்றுக்குங்க, சரிங்களா, இன்னைக்கு நாளோட ராத்திரி பதினொன்று பதினொன்று இந்த டைமுக்கு வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணணும். நான் சொல்கிற விஷயத்த கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். பதினொன்று பதினொன்றுக்கு உங்களோட கோரிக்கையை ஒரு மஞ்சள் பேப்பரில் வந்து எழுதி வைங்க. அதாவது உங்களுக்கு மஞ்சள் ஷீட் அந்த ஏதாவது நீங்கள் சின்ன சின்ன இந்த ஷீட் மாதிரி வச்சுருக்கீங்கன்னா அது கிடைக்கும்ல, கலர் பேப்பர் கிடைக்கும்ல, மஞ்சள் பேப்பர், அது வாங்கி கூட நீங்கள் பண்ணலாம். எதுவுமே இல்லைன்னா ஒயிட் ஷீட்டில் லேசாக மஞ்சள் தடவி காய வச்சுருங்க முன்னாடியே. நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு க்ரீன் பென் எடுத்து கரெக்டாக இன்றைக்கி ராத்திரி பதினொன்று பதினொன்றுக்கு உங்கள் விஷயத்தை எழுதி வைங்க, சரிங்களா? அதாவது ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணுன்ட்டு இருக்கும் இல்லையா, ரொம்ப நாளாக டிலே ஆகும் இல்லையா, அப்படி எந்த விஷயம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அது எந்த விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, அதை பதினொன்று பதினொன்றுக்கு எழுதி வைக்கணும், சரிங்களா? ராத்திரி பதினொன்று பதினொன்றுக்கு எழுதி வைக்கணும். சும்மா ஒரு வாட்டி நீங்கள் எழுதி வச்சாலே போதும். எழுதி மனசார வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அதை பற்றி யோசிக்கவே வேண்டாம். இது கண்டிப்பாக நடந்துரும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோடையே நீங்கள் இருந்துக்கோங்க. இது ஒரே ஒரு வாட்டி இன்றைக்கி பண்ணால் மட்டும் போதும். இது என்ன பண்ணுங்க, இன்றைக்கி ராத்திரி நீங்கள் எழுதி வச்சிட்டீங்க இல்லையா, அடுத்த நாள் காலையில் நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு போகிறதுக்கான சான்ஸ் கிடச்சிருக்குன்னா நீங்கள் அந்த கோவிலில் போய் கோவில் உண்டியலில் அதை கொண்டே போட்டுறணும். அதாவது இது ஒரு வகையாக வந்து வேண்டுதல் கொண்டே வைக்கிறது மாதிரி. உங்கள் வேண்டுதல் சீட்டு எழுதி அந்த உண்டியலை கொண்டே நீங்கள் அவர் பாதத்தில் கொண்டே சேர்த்துட்டிங்கனாலே போதும், அவர் வந்து அதை பார்த்துக்குவார். அது நடக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே அவர் பார்த்துக்குவார். ஈஸியாக நீங்கள் கேட்குற விஷயங்கள் வந்து டக்கு டக்கு டக்குன்னு நடக்கிறதுக்கான எல்லா விஷயங்களும் நடக்கும். நான் சொன்ன மாதிரி இன்றைய நாளைக்கு இவ்வளோ ஸ்பெஷல் இருக்க போய் இன்றைக்கி கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா இதோட பவருங்கிறது அந்த மாதிரி. சில நாட்களுக்கு சில அதீத பவர் இருக்கும் இல்லையா, அமாவாசை பௌர்ணமிலாம் எப்படி பவராக இருக்குது, அந்த மாதிரி இப்படியெல்லாம் பவர்ஃபுல்லான டேஸ் வரும்போது உங்கள் கோரிக்கையை நீங்கள் வைக்கும் போது அது ஸ்ட்ராங்காக நடக்குங்க, சரிங்களா? அதனால் இன்றைக்கி ராத்திரி வர பதினொன்று பதினொன்று அந்த டைமிங்கை எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணாதீங்க. இப்போ இன்னும் டவுட் என்ன வரும்னா, நம்ம கோயிலுக்கு வந்து போக முடிய மாட்டேங்குது சிஸ்டர், கோயிலுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை, அப்போ வீட்டிலேருந்து இதை செய்யலாமா, வீட்டில் பெருமாள் ஃபோட்டோ வச்சுருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வீட்டிலேருந்து கூட இதை செய்யலாம். அவரை முன்னாடி நீங்கள் உட்காந்து இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் வீட்டிலையே வந்து வெல்லம் வாங்கி வச்சு வழிபாடு பண்ணலாம், சரிங்களா? சுவாமி படத்துக்கு முன்னாடி அச்சு வெல்லம் இல்லை கருப்பட்டி இல்லை நாட்டு சக்கரை ஏதாவது ஒன்று வாங்கி வச்சு நீங்கள் சுவாமி கும்பிட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் குழந்தைங்கள்லாம் இருப்பாங்க, இல்லை யாராவது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அவங்களுக்கு ஒரு பிரசாதமாட்டா அவங்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம். இப்படி கூட நீங்கள் செய்யலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க இந்த மாதிரி விஷயத்த கூட நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் கேட்குற விஷயத்த வந்து செஞ்சுக்க முடியும். இதெல்லாம் இந்த நாளில் செய்யறதுங்கிறது ரொம்ப சிறப்புங்க. நான் சொன்ன மாதிரி இந்த ஏகாதசி மிஸ் பண்ணவங்க நீங்கள் சனிக்கிழமை கூட இதை ஃபாலோ பண்ணலாம், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கன்னு அதனால தான் நான் சொல்கிறேன். நம்ம ஒரே நாளில் நடக்கணும் அப்படின்னு கேட்குறதுலாம் தப்பு கிடையாதுங்க. ஆனால் சில விஷயங்களுக்கு சில டைம்னு எடுத்துக்கும். அதனால் ஒரு சில விஷயங்களை கரெக்டாக இதை நம்ம ஃபாலோ பண்ணணும்னு நினச்சி ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்லா வந்து ரிசல்ட்டு கொடுக்கும், சரிங்களா? அவசியம் அதெல்லாம் செஞ்சு பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குனாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.